ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Group 4 பொதுத்தமிழ் சிலபஸில் அலகு 7க்கு கீழே இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற அலகுக்கு கீழே thirukkural தொடர்பான செய்திகள். அதில் மொத்தம் 20 அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஃபஸ்ட் அதிகாரமான ozhukamudaimai அதில் நம்ம பார்க்கலாம். ozhukamudaimai அதிகாரத்திற்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி thirukkural பற்றின பேசிக் திங்ஸ் நமக்கு தெரியும், அது பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். thirukkural வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, அறநூல்களை சார்ந்தது. திருவள்ளுவர் தான் thirukkural எழுதியிருப்பார். மொத்தம் 133 அதிகாரம். ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள் வீதம் 1330 குறள் இருக்குது. 9 இயல் இருக்குது. முப்பால்களாக பிரிச்சிருக்காங்க, அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பேசிக் திங்ஸ். ஸோ இப்போ நம்ம ozhukamudaimai. ozhukamudaimai அப்படின்னா என்னது? ஒழுக்கம் அப்படின்னா நல்ல நடத்தை உடையவராதல். ஸோ ஒழுக்கமுடைமைனா நல்ல நடத்தை உடையவராதல். ஃபஸ்ட்டு குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஸோ விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இதுக்கான பொருள் என்னென்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லைனை பாருங்களேன், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் சிறப்பை தருது. விழுப்பம்னா சிறப்புன்னு பார்த்தோம்ல. ஸோ ஒழுக்கம் சிறப்பு தருது. அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிருக்கும் மேலாக நம்ம காத்தல் வேண்டும். ஏன்னா அது நமக்கு சிறப்பு தர்றதுனால. ஓகே, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஸோ இதை வந்து இலக்கண குறிப்புகள். ஒழுக்கம் அப்படின்னா தொழிற்பெயர், படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம் அப்படின்னா தொழிற்பெயர்.
நம்ம பொதுவாக பார்த்துருப்போம், அல் அப்படில அல் அப்படின்னு கொண்டு ஒரு விகுதி முடிஞ்சுது, அதாவது ஒரு சொல் அந்த அல்லுன்ற விகுதியை கொண்டு முடிஞ்சதுன்னா அது தொழிற்பெயராக இருக்கும்னு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது மட்டும் இல்லை, மொத்தம் 13 விகுதிகள் பெற்று வரும் தொழிற்பெயர்கள். தல், அல், அம்மை, கை, கூவி, பூ, தி, சி, வி, மைன்னு சொல்லிட்டு மொத்தம் 13 விகுதிகள் இருக்குது. ஸோ நம்ம தல் அப்படின்னா முடிஞ்சாலே தொழிற்பெயர் அப்படின்னு இல்லை, நம்ம இதை ஒழுங்காக பார்த்துக்கணும். ஒழுக்கம் அப்படின்றதும் தொழிற்பெயர் தான். ஓகே, படும்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஸோ இந்த கண்டென்ட், இந்த ஒழுக்கமுடைமைன்றது நமக்கு ஓல்டு புக்கில் இருக்கிற ஒரு டாபிக், ozhukamudaimai கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக் தான் இப்போ நான் உங்களுக்கு நடத்திட்டு இருக்கேன். ஓகே, இது வந்து நானாக எழுதிட்டுலாம் வரல, இது புக்கில் இருக்கிறது தான், ஓல்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். ஒழுக்கமுடைமைன்ற இந்த அதிகாரம் 10 குறளுமே புக்கில் இருக்குது. ஒழுக்கம் தொழிற்பெயர், படும்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஸோ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். ஒழுக்கம் சிறப்பையே தரும் ஆதலால் அந்த ஒழுக்கத்தை உயிரினும் மேலாதாக கருதி காத்தல் வேண்டும். ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்து போகலாம். செகண்ட் குறள் வந்து பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை அப்படின்னா பரிந்துனா விரும்பி, பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து தேர் நல்லா தேர்றானான்னு பாருன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் தேர்றானான்னு பாரு, நல்லா ஆராய்ஞ்சு பாரு, இதுக்கு ஆராய்ந்து பார்த்தல் தேரினும்னா. பரிந்துனா விரும்பி. ஓகே, பொருள் வந்து எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒழுக்கத்தை காக்கிறது கொஞ்சம் கடினம்தான், ஆனால் எப்பாடுபட்டாவது அந்த ஒழுக்கத்தை நம்ம விரும்பி எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் ரொம்ப விரும்பி செய்யணும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் ஒழுக்கத்தையும் நம்ம ரொம்ப பிடிச்சி நம்ம அதை வந்து காத்தல் வேண்டும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணையாக நமக்கு இருக்கும் கடைசி வரைக்கும். ஓகே, அதுதான் சொல்லுவாங்க, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்துனா விரும்பி, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், விரும்பி காக்க ஒழுக்கம். ஏன்னா இங்கே உங்களுக்கு கடைசி வரைக்கும் துணையாக இருக்க போகிறது ஒழுக்கம் மட்டும்தான். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு, காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து இதெல்லாம் வினையெச்சம். பொதுவாக ஜென்ரலாகவே இந்த ஊ அப்படின்னு முடிஞ்சாலே வினையெச்சம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சில கேசஸ் தான், 99% வரும். ஆனால் சில எக்ஸப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது ஒன்றும் இல்லை, பரிந்து காத்தல், தெரிந்து கொள்க. இது வந்து பரிந்து தெரிந்து இதுக்கப்புறம் முடிகிற வேர்டு வந்து வினையிலே வரும், ஒரு ஆக்ஷனே குறிக்கும். பாருங்கள், பரிந்து காத்தல், காக்கிறதும் ஒரு வேர்ப் தானே, ஒரு ஆக்ஷன் தானே. அதனால் அது ஒரு வினை, ஒரு ஆக்ஷன்னா வினைனா வந்து செயலாக தானே குறிக்குது. அப்போ வந்து பரிந்து அந்த எச்சத்துக்கு அப்புறம் முடிகிறது ஒரு பெயராக இருந்தால் அது பெயரெச்சமான்னு சொல்லுவாங்க. ஒருவேளை ஒரு செயல் ஒரு வினையை குறிச்சதுன்னா அது வினையெச்சம். இங்கே வந்து பரிந்து காத்தல்னு வரும், தெரிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள் அப்படின்னு வருதுல்ல, எல்லாமே வந்து ஒரு ஆக்ஷனாக தான் குறிக்குது. அதனால் அது வினையெச்சம். பரிந்து ஓம்பி, தெரிந்து ஓம்பி. இங்கே நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாகணும். ஏன்னா வந்து இலக்கணம் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. இந்த சிலபஸ் இலக்கணத்துக்கு தான் 85% மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பரிந்தோம்பினா பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பினா தெரிந்து கூட்டல் ஓம்பி. ஓகே, ஸோ தேர்ட் குறள் போகலாம். ozhukamudaimai குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ozhukamudaimai குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். குடிமைனா உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். ஸோ இங்கே பாருங்களேன், ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட் என்ன? எதிர்ச்சொல் நமக்கு இருக்குது. அப்போ ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட் இங்கே கொடுத்துருக்காங்க என்னது? இழுக்கம். ஒழுக்கத்துக்கு ஆப்போசிட் இழுக்கம். ஏன்னா இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். அப்போ ஒழுக்கம் உடையவர், ஒழுக்கம் இல்லாதவர், ஒழுக்கம் இழுக்கம். ஓகே, ozhukamudaimai, ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிக்குடியினர். சிம்பிள். இந்த குறளை படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஒழுக்கம் உடைமை தான் குடிமை, குடிமைனா உயர்குடி, இழுக்கம் இழிந்த பிறப்பாவிடும்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஒழுக்கம் உள்ளவர் தான் வந்து உயர்குடியை சார்ந்தவங்க, அவ்வொழுக்கம் கெட்டவர் வந்து இழிக்குடியினர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இழிந்த பிறப்புனா வந்து பெயரெச்சம். நான் சொல்லினேன்ல, இப்போது அங்கே வந்து வினையெச்சத்துக்கு பார்த்தோம், ஒரு எச்சம் செயலை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம், ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். இங்கே பிறப்பு, பிறப்புன்றது ஏதோ ஒரு ஆக்ஷனாக சொல்லலை, ஏதோ ஒரு செயலை குறிக்கல, அது வந்து ஒரு பெயர் தான், ஒரு பெயர் சொல்லாக தான் வருது. அப்போ இது பெயரெச்சம், இழிந்த பிறப்பு. அதேமாரி ஜென்ரலாக பெயரெச்சத்துக்கு எச்சம் வந்து ஆல் ஆல் ஆன்னு முடியும், அதே வினையெச்சத்துக்கு ஊன்னு முடியும். இது வரும் இழிந்த, அப்போ இது பெயரெச்சம், இழிந்த பிறப்பு. இது வந்து 99% வரும். ஆனால் அந்த 1% நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் கரெக்டாக எல்லா இலக்கண குறிப்பையும் தெளிவாக படிச்சுக்கணும். இழிந்த பிறப்புனா பெயரெச்சம். ஸோ ஒழுக்கமுடையவர் வந்து உயர்குடியினர், ஒழுக்கம் கெட்டவர் வந்து இழிக்குடியினர் அப்படின்ற இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்து குறள் வந்து மரப்பினும் மோத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். மரப்பினும் மோத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போ இன்றைக்கி படிக்கிறோம், நாளைக்கு ஆனால் மறந்துடும். ஆனால் அடுத்த நாள் நம்ம திரும்பி அதை படித்து ஞாபகம் வச்சுக்கலாம், ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். ஆனால் ஒழுக்கம் குறைஞ்சிச்சிச்சுன்னா உன்னோட குடிப்பிறப்பின் சிறப்பே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சொல்லுவாங்கள்ல, நம்ம எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் நமக்கு அது கெட்ட பேர் தானே. அதே மாதிரி தான் இங்கே எப்படி சொல்ல வராங்கன்னா, நம்ம படிக்கிறது இன்றைக்கி படிக்கிறது நாளைக்கு மறந்தாலும் அது நமக்கு நாளைக்கு திரும்பி படித்தா அது ஞாபகம் வந்துடும். ஆனால் ஒரு டைம் ஒழுக்கம் தவறிட்டினா அது உன்னோட குடிப்பிறப்புக்கே வந்து உன் குடிப்பிறப்பின் சிறப்பே அதை வந்து மொத்தமாக டோட்டல் டேமேஜ் பண்ணிவிடும்னு சொல்கிறாங்க. அதான் மறப்பினும் மூத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் மறப்பினும். அதான் மறந்து போயிட்டாலும் நீ படித்ததை கற்றுக்கலாம், ஆனால் உன்னோட ஒழுக்கம் குறைஞ்சிச்சுன்னா உன்னோட குடிப்பெருமை அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் குறைந்தால் அவனோட குடிப்பிறப்பின் சிறப்பு அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மறப்பினும் மூத்துக்குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கிடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கெடும் முடிஞ்சிருது, அந்த குறள் முடிஞ்சிருது. கெடும்ன்ற அந்த கடைசி இதில் முடியுதா? அப்போ கெடும்னா வினைமுற்று, செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அல்ஈற்று பாருங்க, அல்ல முடியுது. ஸோ அல் ஈற்று இதிலே சொல்லியிருக்காங்க, அல் ஈற்று தொழிற்பெயர். இது ஒரு தொழிற்பெயர் தான், அல் ஈற்று தொழிற்பெயர். ஓகே, ஃபிஃப்த்து குறள், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். இங்கே ஆக்கம்னா நம்ம நிறையா படிச்சிருப்போம், இது ஆக்கம்னா செல்வம், அழுக்கு ஆறுனா வந்து பொறாமை. ஓகே, இப்போது இங்கே அணி, ஓமை அணி அப்படின்ட்டு நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. ஸோ இந்த அணி ஓமைன்றது அந்த குறளில் போல், போன்று, அற்று, அன்ன, மான அப்படின்லாம் வந்தால் அது வந்து ஓமையில் வரும். இப்போ இங்கே இந்த மாதிரி ஏதாவது உருபு வந்திருக்கான்னு பாருங்களேன். ஓம உருபு போல் சொன்னாங்களே, ஆக்கம் போல், ஏதோ ஒரு கம்பேரிசனுக்காக ஏதோ ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. போல், அன்ன, மான, அற்று, தற்று, போல அப்படின்னா அந்த குறளில் ஏதோ ஒரு வேர்டு பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் ஓமை அணியாக தான் இருக்கும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அது போல் கம்பேர் பண்ணுறாங்க பாருங்கள், அது போல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. எப்படி பொறாமை குணம் கொண்டவன்கிட்ட செல்வம் நிலைக்காதோ அது போல் ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது அப்படின்ட்டு சிம்பிளாக குறள்ல நமக்கு பார்த்தாலே புரியும். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதுபோல் ஒழுக்கம் தவறிட்டானா அவனுக்கு உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் இல்லைன்னா அவன்கிட்ட உயர்வு இருக்காது, சிம்பிள். அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம், உடையான்னா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் நிறையா திருக்குறளில் மேக்ஸிமம் வினையால் அணையும் பெயர் தான் வரும். உடையான், அவர், அவன் அப்படின்னு முடியும். சரியா? உடையான், ஆண், உடையான்னா வினையால் அணையும் பெயர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ உடையான்னா வினையாளனையும் பெயர். ஓகே, சிக்ஸ்த்து குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஓகே, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். ஸோ இந்த பொருள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக அதுக்கான அர்த்தம் புரிஞ்சிடும். ஒல்கார், ஒழுக்கத்தின் ஒல்கார், அதாவது ஒழுக்கம் தவறுதலால், ஒல்கார்னா விளக்கம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்கான பொருள் என்னென்னா, ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஓகேவா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன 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 இந்த குறள் என்னன்னா, இங்கே ஒரு இது போட்டுக்கோங்களேன். இழுக்கத்தின் ஏதம், இழுக்கம்னா என்ன? ஒழுக்கம் தவறினால ஏற்படும் குற்றம் அறிஞ்சவங்க அந்த ஒழுக்கத்திலேருந்து விலக மாட்டாங்க. ஸோ இந்த குறளுக்கான அர்த்தம் இப்படி, இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒழுக்கத்தின் ஏதம், ஒழுக்கத்தின் அதாவது ஒழுக்கம், இழுக்கம்னா என்ன? ஒழுக்கம் இல்லாதவர் தானே. இழுக்கத்தின் ஏதம், ஒழுக்கம் இல்லாதவரின் குற்றம், ஒழுக்கம் இல்லாதது குற்றம் அப்படின்னு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒழுக்கத்தின் ஒல்கார் மன வலிமையுடையோர் ஒழுக்கத்திலேருந்து விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கவர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். உறவோர்னா வினையாளனையும் பெயர், உறவோர்னா வினையாளனையும் பெயர். இதுக்கு முன்னாடி ஒரு வினையாளனையும் பெயர் பார்த்தோம், உடையான். உடையானால் வினையாளனையும் பெயர் தான் உறவோர், ஊர், ஆண், அவர் அப்படின்லாம் ஒரு வினையாளனையும் பெயர். ஓகே, அடுத்து செவன்த் குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. இந்த குறள்லேயே அதுக்கான அர்த்தம் ஈஸியாக புரிஞ்சிடும் நமக்கு. ஒழுக்க எய்துவர்னா அடைவர். ஓகேவா? எய்துவர்னா அடைவர். ஒழுக்கத்தின் எய்துவர், ஒழுக்கமாக இருக்கிறவங்க மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாதவங்களுக்கு அந்த மேன்மை கிடைக்காது, பல பழி குற்றங்களுக்கு ஆளாவாங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டாரு. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சிம்பிள். எய்தா பழினா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஸோ எதிர்மறைனா என்ன? ஆப்போசிட்டாக. ஈறு கெட்டனா அதை கடைசி வார்த்தை கெட்டுருச்சு. இப்போ இது எப்படி இருக்கும்? ஒரு வேளை ஈறு கெட்ட இல்லை, இது எதிர்மறை பெயரெச்சம்னு வந்திருந்தா எப்படி வந்திருக்கும்னா எய்தாத பழின்னு வந்திருக்கும். எய்தாத பழின்னு வந்திருக்கும். இங்கே ஈறு கெட்டுருச்சு, அப்போ எய்தாதால த போயிடுச்சு, அப்போ எய்தா பழின்னு வந்திருக்கும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும், அதனால் எய்தா பழின்னு வரும். ஸோ அதுவே எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. எப்படி வரும்? எய்தாத பழின்னு தான் வரும். ஆனால் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். எய்தாதன்றது எய்தான் மாறி ஈறுகெட்டு போய் வல்லினம் மிகும்.
அப்போ எய்தா பழி அப்படின்னு வரும். ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சத்திலையும் எதிர்மறை பெயரெச்சத்திலும் வல்லினம் மிகாது. ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அப்போ எய்தாத பழின்றது எய்தா பழியா, ஈர்கெட்டு போய் ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும். அதனால் எய்தா பழி அப்படின்னு வரும். ஸோ எய்தா பழி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் முன்னாடியே சொல்லிக்கிட்டேன். அவர் அவர் அப்படின்னு பார்த்த உடனே நீங்கள் வினையாளனையும் பெயர்னு போட்டுறாதீங்க. இல்லை, இது பலர்பால் வினை முற்றுன்ட்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. எய்துவர், எய்துவர் மேன்மைன்னு பார்த்தோம்ல. எய்துவர்னா என்ன? அடைவரா. ஸோ எய்துவர், எய்துவர்னா வினை முற்று. எய்துவர்னா வந்து பலர்பால் எல்லாரையும் குறிக்குது. பலர் அது வந்து ஒரு இப்போ ப்ளூரலிஸ்டிக் ஃபார்மில் குறிக்கிறது. அதனால் இது வந்து எய்துவர்ன்றது வந்து பலர்பால் வினை முற்று. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலது இப்படி தான் ட்விஸ்ட் அடிக்கும். இது நம்ம வினையாளனையும் பெயருன்ட்டு நான் ஃபஸ்ட் நினச்சிருப்போம், ஆனால் இது கிடையாது. எய்துவர் என்னது? பலர்பால் வினை முற்று. எய்துவரை எப்படி பிரிக்கலாம்? பல பகுபத உறுப்பினர்கள் கொடுத்துருக்காங்க. எய்து கூட்டல் இவ் கூட்டல் அர். எய்து அப்படின்றது பகுதி, அர்ன்றது விகுதி, நடுவில் இருக்கிறது வந்து இடைநிலை. ஓகேவா? எய்துவர் அப்படின்றது பலர்பால் வினை முற்றா. அப்போ எய்துன்றது பகுதி, இவ்வுன்றது எய்துவர். இனிமேட்டு தான் எய்துவர் மேன்மை. ஒழுக்கமாக இருக்கிறவங்க மேன்மையாக மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் கெட்டவங்க மேன்மை அடையாமல் பல பழி குற்றங்களுக்கு ஆளாவாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கணும், அப்படி எதிர்காலத்தில் அப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இது இவ்வு வந்து எதிர்கால இடைநிலை, அர் வந்து பலர்பால் வினை முற்று விகுதி. ஓகே, அடுத்து எய்த்து குறள். நன்றிக்கு வித்தாக்கும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்துனா விதைங்க, வித்துனா விதை, இடும்பைனா துன்பம், இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. தீயொழுக்கம் துன்பத்தையே. சிம்பிள். நல்லொழுக்கம் நன்மையை தான் தரும், தீயொழுக்கம் தீமையை துன்பத்தை தரும் அப்படின்றத தான் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் நம்ம. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் நல்லொழுக்கம் வந்து எதுக்கு விதையாக இருக்கான்? நன்றிக்கு விதையாக இருக்காமா. நன்மை, நன்றினா நன்மை தரும் விளைவுக்கு விதையாக இருக்குது இது நல்லொழுக்கம். தீயொழுக்கம் ஆனால் துன்பத்தை தான் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் வந்து பண்புத் தொகைகள். நல்லொழுக்கம் நல்லதாகிய ஒழுக்கம், தீயொழுக்கம்னா தீயதாகிய ஒழுக்கம். ஆகிய, ஆன இதெல்லாம் வந்து பண்பு உருபுகள்ங்க. அதனால் இதை மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல கெட்ட தீ அப்படின்னாலே ஒரு கேரக்டர் தானே குறிக்குது. நல்ல பையனா ஒரு கேரக்டர், அவனோட கேரக்டர் தானே. கேரக்டரு, வடிவம், கலர் இதெல்லாம் வந்தாலே பண்பு தொகையில் தான் வரும். அப்போ நல்லதாகிய ஒழுக்கம், தீயதாகிய என்னும் பண்பு உருபு மறைஞ்சிருக்கு. அப்போ இது பண்பு தொகை. தொகைனா மறைந்து வருதல். அப்போ தொகை பண்பு உருபாகிய ஆகிய மறைந்து வருவதால் இது பண்பு தொகை ஆயிற்று. அப்போ நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகை.
ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் கொளல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் கொளல். சாரி, ஒரு நிமிஷம், சொலல். ஓகேவா? ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். கொல்லாவேன இயலாவே. நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. சிம்பிள். ரொம்ப நல்லவன், அவன் ரொம்ப நல்லவனாக இருந்தானா, நல்ல ஒழுக்கத்தோடு இருந்தாங்கன்னா அவங்களால தவறியும் கூட தம் வாயால் வந்து தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாதாமா. ஓகே, ஒழுக்கம் உடையவர் சொல்லாவே கொல்லாவே இயலாது. அவங்களால கொல்லாவேனா இயலாது. ஒழுக்கம் உடையவங்களால இயலாது. எதுக்காக என்ன இயலாது? தீய சொல்ல வந்து தவறுதலாக வழுக்கியும் தவறுதலாக கூட சொல்கிறதுக்கு இயலாது அவங்களால. கொல்லாவேனா இயலாவே. ஸோ ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல். நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. சொலல்னா தொழிற்பெயர் அல் முடிஞ்சிருக்கா? சொலல், சொலல்னா என்னது? சொல்கிறது ஒரு வினை, ஒரு ஆக்ஷனை குறிக்குது. அப்போ ஒரு தொழிலை குறிக்குது. அல்ல முடியுது. அப்போ இது தொழிற்பெயர்னு ஈஸியாக போட்டுடலாம். அடுத்தது 10th குறள் முடிக்க போகிறோம். ஒழுக்கமுடைமையை. அதில் கடைசி குறள், உலகத்தோட ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கற்றார் கல்லார் அறிவிலாதார். கல்லார் அறிவு இலாதார். உலகம்னா இங்கே வந்து உயர்ந்தோரை குறிக்குது. உலகத்தோட ஒட்ட ஒழுகல்னா உலகத்தில் வாழ்கிற உயர்ந்தோர்னா உலகத்தோடு ஒட்ட ஒழுக, ஒட்டனா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல்னா வாழ்தல். இந்த உலக வாழ்க்கையோடு இல்லை அந்த உயர்ந்தாரோடு, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உலக வாழ்க்கையோடு அப்படின்னா உயர்ந்தாரோடு ஒத்து போகிற ஒரு வாழ்க்கையை வாழ தெரியாதவங்க எவ்வளோ புக்ஸ், எவ்வளோ நூல்ஸ், எவ்வளோ நூல்களை படிச்சிருந்தாலும் அவங்கள கல்லாதவங்களாக தான் இந்த உலகம் பார்க்கும். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றறிந்தாரும் அறிவில்லாதவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த குறள் சொல்லுது. அது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், ஓகேவா? இந்த உலக வாழ்க்கையோடு ஒத்து போகிற ஒரு பொருந்துகிற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்போ தான் நம்மளும் கரெக்டாக இந்த உலகத்தோடு ஒன்றி போக முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும், எவ்வளோ தான் நூல்களை படிச்சிருந்தாலும் நம்ம அங்கே அந்த உலகத்தோடு வாழறதுக்கான தகுதியை இழந்துருவோம். ஸோ நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அறிவில்லாதவங்க அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்படியே ஒரு ஃபஸ்ட் ரீகேப் பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. அதனால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காத்தல் வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் அதனை விரும்பி காத்தல் வேண்டும். தேர்ட் ஒன், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய்விடும். ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர்.
ஃபோர்த் ஒன், மறப்பினும் மோத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஃபிஃப்த் ஒன், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சிக்ஸ்த் ஒன், ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். செவன்த் ஒன், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் துன்பத்தையே விளைவாகத் தரும். நைன்த் ஒன், ஒழுக்கம் உடையவர்க்கு கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. டென்த் ஒன், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே. ஓகேங்க, thanks.